ஏமா என்னம்மா வேலை பார்த்துருக்கீங்க நீங்க? காலையில இருந்து நீங்க பார்த்திருக்க வேலை இதுதானா? சம்பளம் வாங்குறீங்கல்ல, வாங்குற சம்பளத்துக்கு ஒழுக்கமா வேலை செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா? காலையில இருந்து இப்படி சும்மா இருக்கிறது தான் வேலைக்கு வரீங்களா?
ஏமா என்னம்மா நீங்க சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க? நாங்க என்ன காலையில இருந்து சும்மாவா உட்காந்துருக்கோம்? வந்து வேலையை செஞ்சு பாருங்க, அப்பதான் அதோட கஷ்டம் தெரியும்.
ஆ, நானும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என்னால இந்த வேலையை செய்ய முடியாதா? நீங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை விட்டு கிளம்புங்க. நானே தனியா எப்படி இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
ஏ பாப்புக்குட்டி வா, நம்ம கிளம்புவோம். அவங்களே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இது பெரிய வேலை.
என்ன
ஏம்மா கொஞ்சம் வந்து அந்த வேலையை மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆ
அந்த வேலையை மட்டும் கொஞ்சம் எனக்கு முடிச்சு கொடுத்துருங்களேன். நான் வேணா உங்களுக்கு போய் டீயும் வடையும் வாங்கிட்டு வரேன். வடை சூடா போட்டிருப்பாங்க.
ஏதோ டயலாக்லாம் பேசுனீங்க இவ்வளோ நீளத்துக்கு, என்ன இடுப்பு புடிச்சுக்கிச்சா?
சரி விடு சிருஷ்டி. ஏங்க நீங்க போயிட்டு டீயும் வடையும் வாங்கிட்டு வாங்க.
ஆ, இன்னைக்கு சம்பளத்துல இருநூறு ரூபா சேர்த்து கொடுக்கணும்.